சரணம். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எனது அன்பான வணக்கங்க. நம்ம சேனலுக்குள்ளே உங்களை வரவேற்கிறதுல எனக்கு மிகவும் சந்தோஷங்க. நான் நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் தினமும் முருகனிடம் மனதார பிரார்த்தனை பண்ணுறேங்க. இன்னைக்கு பதிவில் அருணகிரிநாதர் அருளிய உன்னதமான பலன்கள் தரும் அற்புதமான திருப்புகழ் பாடலுங்க இது. 4 திருப்புகழ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். முதல்ல சரண கமல ஆலயத்தில் சுவாமிமலை திருப்புகழுங்க. ரெண்டாவது அவனிதனிலே பிறந்து பழனி திருப்புகழுங்க. மூணாவது இருமல ரோக திருத்தணி திருப்புகழ். நாலாவது சரவண பவநிதி திருவேங்கடம் திருப்புகழுங்க. இந்த 4 திருப்புகழும் தினமும் இதை படித்து முருகனை வழிபட்டால் இந்த 6 பலன்களும் கிடைக்குங்க. பிறப்பு இறப்பு அறுபடும், சிவபேறு வாய்க்கும், சகல நோய்களும் விலகும், இன்ப வாழ்வு நிலைபெறும், நற்கதியும் அருளும், முருகனின் திருவடி தரிசனம் வாய்க்கும். இந்த அற்புதமான திருப்புகழை நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுங்கள். தினமும் காலையில் மாலையில் நெய் விளக்கு ஏற்றி, முடியாதவங்க நல்லெண்ணெயில் ஏற்றுங்க. அரளி முருகனுக்கு செவ்வரளி பூனா ரொம்ப விசேஷம். அந்த பூ போடுங்க. முடியாதவங்க அந்த பூ கிடைக்கல என்ற பட்சத்தில் வேறு எந்த பூ கிடைக்குதோ அந்த பூ போட்டு தினமும் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. வணக்கங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முருகா சரணம். சரண கமல ஆலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சட கசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமையன் மிடியால் மயக்கம் முருகோனே. கருணை புரியாதிருப்பதென குறையில் வேலை செப்ப கைலைமலை நாதர் பெற்ற குமரோனே. கட கபுய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை சச்சை கமலுமன மார்கட கப்பம் மணியோனே. தருணமிதியா மிகுத்த கனமதுர நீல் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவ ஞானமுக்தி பரகதியு நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. அருணதல பாதபத்ம மதிநிதமும் மேததிக்க அரிய தமிழ் தானளித்த மயில்வீரா. அதிசயமா நேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவேரகத்தின் முருகோனே. அதிசயமா நேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவேரகத்தின் முருகோனே. அதிசயமா நேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவேரகத்தின் முருகோனே. அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்த பதினாறாய் சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் முறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய் மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகாதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமரதுங்கா வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கடல் வீரா. பரமபதமே செறிந்து முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.
பழனி மலைமேல் அமர்ந்த பெருமாளே, பழனி மலைமேல் அமர்ந்த பெருமாளே. இருமல ரோக முயலுகண் வாதம் எரிகுண நாசி விடாமே நீரழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோட பெருவயிறில எரிகுள சூலை பெருவலி வேறு மூல நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படியுன தாள்கள் அருள்வாயே. வெருமரு கோடி அசுரர் பதாதி அடியே அநேக இசைபாடி வெருமரு கால வயிரவ ராட வடிசுடர் வேலை விடுவேனே. தருநிழல் மீதி உறைமுகு லூர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே, தனிமலை மேவு பெருமாளே, தனிமலை மேவு பெருமாளே, தனிமலை மேவு பெருமாளே. சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர என ஓதி தமிழினில் உருகிய வடியவர் இடமுற ஜனன மரண அதைமொழி உற சிவமுற தருபிணி துளவற எமதுயிர் சுகமுற அருள்வாயே. கருணைய விழிமொழி ஒருதனி முதலென வருகரி திருமுகர் துணைகொளும் இளையவ கவிதைய முதல்மொழி தருபவர் உயிர்பெற அருள்நேயே. கடல் உலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகம் இனைதுள கலியும் நிலைபெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒருநாளே. திரிபுரம் எரிசெயும் இறைவர் அருளிய குமர சமர புரி தணிகையும் மிகமுயர் சிவகிரியிலும் வடமலையிலும் உலவிய வடிவேலா தினமும் உனது துதி பரவிய அடியவர் மனது குடியுமிரு பொருளிலும் இலகுவ திமிர மொழிய தினகர எனவரு பெருவாழ்வே. அரவணை மிசைத்துயில் நரகரி நெடியவர் மருகன் எனவே வரும் அதிசயம் உடையவர் அமளி விமலி பறை உடையவள் அருளிய முருகோனே. அத்தல வித்தல முதல் கிடுகிடு கிடுவென வரு மயிலிணை தொளிர் சடுமயில் நடுவுற அழகுடன் அமரும் அரஹர சிவசிவ பெருமாளே. கருணையா விழிமொழி ஒருதனி முதலென வருகரி திருமுகர் துணைகொளும் இளையவ கவிதைய முதமொழி தருபவ உயிர்பெற அருள்நேயே. கடல் உலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலக மினையாதுள கலியும் நிலைபெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒருநாளே. முருகா அருள்வாயே, முருகா அருள்வாயே, முருகா அருள்வாயே.